अदितिं च दितिं दीप्तां वसुधां वसुधारिणीं नमामि कमलां कान्तां क्षमां क्षीरोदसम्भवाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் இருபத்தி ஒன்னாவது திருநாமம் அதிதிஹி என்பது. ஆதிசங்கர பகவத்பாதர் அவர் பிரம்மச்சரிய ஆசிரமம் குருகுலவாசம் செய்யும் சமயம். அவருக்கு சுமார் ஐந்து அல்லது ஆறு வயது தான் அப்போது இருக்கும். அப்போ ஒரு குருகுலத்திலே படிக்கக்கூடிய மாணவன் தினந்தோறும் பிக்ஷை எடுத்துத்தான் உணவு உட்கொள்ள வேண்டும்னு அது சாஸ்திரம். ஏன்னா நாம் கல்வி கற்கணும், ஞானம் வளர வேண்டும் என்றால் முதல்ல பணிவு வேணும். எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, இதுக்கு மேல நான் எதுக்கு படிக்கணும்னு நினைச்சா அவனுக்கு எந்த ஞானமும் வளராது. அப்போ அந்த மாணவனுக்கு அப்போதே பணிவு வரணுங்கிறதுக்காக பிக்ஷை எடுத்து உண்ண வேண்டும் என்ற ஒரு வரையறையை பெரியோர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்தார்கள். அதன்படி ஆதிசங்கர பகவத்பாதர் பிக்ஷைக்காக சின்ன வயசு அஞ்சு ஆறு வயசு குழந்தை பாலசங்கரர் பிக்ஷைக்காக போறார். அன்று துவாதசி திதி. ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்னார். பவதி பிக்ஷாம் தேகி என்று அழைக்கிறார். பெண்ணே, அடியேனுக்காக நீங்கள் பிக்ஷையிட வேண்டும் என்று அழைக்கிறார். பவதி பிக்ஷாம் தேகின்னு கூப்பிட்டார். பொதுவாக அந்த காலத்துல என்ன வழக்கம்னா மூன்று முறை அழைப்பார்களாம். பவதி பிக்ஷாம் தேகி, எனக்கு பிக்ஷை இடுங்கள்னு. மூணு முறை அழைத்து அவர் வரவில்லை என்றால் அடுத்த வீட்டுக்கு பிக்ஷைக்கு செல்ல வேண்டும்ங்கிறது வழக்கம். இப்போ முதல் முறை துவாதசி திதி முதல் முறை அழைக்கிறார் பாலசங்கரர். ஒரு வீட்டு வாசல்ல காலடியில, கேரளால காலடியில பவதி பிக்ஷாந்தேகின்னு கூப்பிட்டார். உள்ளிருக்கும் பெண்ணுக்கு காதிலே விழுந்தது. வீட்டுல ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா அன்று துவாதசி திதி. துவாதசி பாரணை பண்ணுவதற்காக ஒரு நெல்லிக்காய் தான் இருக்கு வீட்டுல. அந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படி ஒரு வறுமையிலே அவர்கள் வாடுகிறார்கள். அடடா, வெறும் நெல்லிக்காய் தானே இருக்கு, என்ன போடுவேன்னு யோசிக்கிறா. அங்க பார்த்தா ரெண்டாவது முறை பவதி பிக்ஷாந்தேகின்னு அவர் கேட்டுட்டார். இன்னும் ஒரு தடவை தான் வாய்ப்பு இருக்கு, இதுக்கு மேலேயும் கேட்டுட்டார்னா அவர் அடுத்த வீட்டுக்கு போயிடுவாரே, யார் வந்திருக்காருன்னு பாப்போன்னு அப்படி அந்த பெண் வெளியில வந்து பார்த்தாளாம். பார்த்தா ஆதிசங்கரர் சிறு குழந்தையாக அப்படி ஒரு தேஜஸோட இருக்கார். இப்படி ஒருத்தர் வந்திருக்காருன்னா நாம நிச்சயமா நம்மால் முடிந்த பிக்ஷை இடணும். ஆனா அந்த பெண் யோசிச்சு பார்த்தாளாம், நம்ம வீட்டுல இருக்கிறதே இந்த ஒரே ஒரு நெல்லிக்காய் தானே, இதையும் இவருக்கு கொடுத்துட்டா துவாதசி பாரணை பண்றதுக்கே ஒண்ணும் இருக்காது. அதாவது அந்த வீட்டுல ஏகாதசி துவாதசி ஒண்ணும் வித்தியாசம் இல்லை, எல்லா நாளும் பட்டினி தானே. என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போதே மூணாவது முறை பவதி பிக்ஷாந்தேகின்னு கேட்க வந்துட்டார். அதனால இந்த பெண் என்ன பண்ணாலும் இருக்கிற நெல்லிக்காயை அவருக்கு போட்டுடுவோம்னு சொல்லி அந்த துவாதசிக்குன்னு வைத்திருந்த அந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து சங்கரருடைய பிக்ஷை பாத்திரத்தில் சேர்த்தாள். இவர் என்ன பண்ணுவார்னா நிமிந்து பெண்களை பார்க்க மாட்டார், தலை குனிந்தபடிதான் இருப்பார். பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகி பவதி பிக்ஷாந்தேகின்னு மூணு தடவை கேட்டார்.
இப்போ அவருடைய பாத்திரத்தை தான் பார்த்துட்டு இருக்கார். பாத்திரத்துல ஒரு பழைய நெல்லிக்கனி வந்து விழுவதை பார்த்தாராம். அது கிட்டத்தட்ட அழுகின நிலையில இருக்கு. அவர் புரிஞ்சுனுட்டார், இவர்கள் வீட்டுல இருக்கிறதே இது ஒண்ணுதான், அதையும் நமக்குன்னு கொடுத்துட்டாங்கிறத புரிஞ்சுனுட்டார். புரிஞ்சுனதும் என்ன பண்ணாராம், இவ்வளவு தூரம் இதுதான் பெரிய தானம். இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபா இருக்கு, நான் பத்து ரூபா இன்னொருத்தர்ட்ட கொடுத்தேங்கிறது பெரிய விஷயம் இல்லை. தனக்கே வெறும் அழுகின நெல்லிக்கனி தான் இருக்கு, அந்த இருப்பதையும் கொடுப்பதுன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும். அப்போ இவளுக்காக நாம மகாலட்சுமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை பண்ணா மகாலட்சுமி இவளுக்கு செல்வத்தை கொடுப்பாள் என்று கருதினார் ஆதிசங்கரர். அதனாலதான் கனகதாராஸ்தவம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான துதி மகாலட்சுமியை குறித்து ஆதிசங்கரர் அங்கே அப்பொழுதே இயற்றினார். அங்கம் ஹரேஹே புலகபூஷணம் ஆஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதி ரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக என்று தொடங்கி மகாலட்சுமியை துதி செய்ய நேர மகாலட்சுமி தாயார் மேலே காட்சி அளிக்கிறாள். அந்த பெண் வியந்து போயிட்டாளாம். என்னடா இது, ஒரு நெல்லிக்கனி தான் இவருக்கு பிக்ஷை போட்டோம், இவர் மகாலட்சுமியை அழிச்சுன்னு வந்துட்டாரே. மகாலட்சுமி ஜம்முன்னு காட்சி அளிக்கிறாள். ஆதிசங்கரர் மகாலட்சுமியை அடிபணிந்தார். அடிபணிந்து லக்ஷ்மி தேவிட்ட பிரார்த்தித்தாராம், இவர்கள் இருக்கிறத கூட எனக்குன்னு கொடுத்துட்டா, இவர்களுக்கு தாயே நீ தான் நிறைய செல்வத்தை அனுகிரகம் பண்ணணும் என்று மனமுருகி பிரார்த்தித்தார். அப்போ லக்ஷ்மி தேவி சொன்னாலாம், அப்படி இல்லை சங்கரா, நான் சொல்றதை கேட்டுக்கோ. இந்த பெண் முன் ஜென்மத்துல யாருக்குமே தானம் பண்ணல, பெரிய கருமையா இருந்தா, அதற்கு தண்டனை தான் இந்த ஜென்மத்துல பணங்காசு இல்லாம கஷ்டப்படுறா. ஏன்னா நாம என்ன செய்யறோமோ அதுதான் ரிட்டர்ன் நமக்கு திரும்ப வரும், அதைத்தானே கர்மாங்கிறோம். முன் ஜென்மத்துல ஒரு பைசா தானம் பண்ணல, அதனால இந்த ஜென்மத்துல பணம் இல்லாம கஷ்டப்படுறா, அது அவ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாளாம். உடனே சங்கரர் சொன்னாராம், ஒன்னும் செய்யலைன்னு சொல்லாதம்மா தாயே, இப்போதுதானே எனக்கு இந்த நெல்லிக்கனியை அவள் பிக்ஷையாக அளித்தாளே, அது கூட ஒரு புண்ணியம் தானே, அதை வச்சு அனுகிரகம் பண்ணலாமேன்னு கேட்டார். அதுக்கு மகாலட்சுமி சொன்னாலாம், அதுக்கு தான் தரிசனம் கொடுத்துட்டேன், அத்தோட முடிஞ்சு போச்சுன்னா. உடனே சங்கரர் கேட்டாராம், சரி அது இருக்கட்டும், அப்ப அடியேன் இதுவரை செஞ்ச புண்ணியத்தெல்லாம் அவளுக்கு கொடுத்துட்றேன், அதுக்காகவாவது அனுகிரகம் பண்ண முடியுமான்னு கேட்டார். மகாலட்சுமி தாயார் சொன்னாலாம், உன் புண்ணியத்துக்காக அவளுக்கு எப்படி அனுகிரகம் பண்றது அப்படின்னு கேட்டாளாம். ஏன்னா அவரவர் புண்ணியம் அவரவருக்கு தானே அப்படின்னு ஆளாம். ஆதிசங்கரர் சொன்னாராம், தாயே நீ விளையாட வேண்டாம், எனக்கு தெரியும் நீ எப்போ யாருக்கு அனுகிரகம் பண்ணாலும் உன்னை யாரும் கேட்க முடியாது. மகாலட்சுமி எல்லையில்லாத ஆளுமை கொண்டவள், அவளை நீ ஏன் இதை பண்ண அதை பண்ணன்னு யாரும் கேட்க முடியாது, நீ நிச்சயமா பண்ணலாம். ஏன்னா தேவி பிரசீத ஜெகதீஸ்வரி லோகமாதா கல்யாணதாத்ரி கமலேக்ஷண ஜீவநாதே தாரித்ரிய பீதி ஹிருதயம் சரணாகதம் மாம் ஆலோகய பிரதிதினம் சதையைரபாங்கைகின்னு வேண்டினார். தேவி பிரசீத, நீ திருவுள்ளம் குளிர்ந்தா போதும், ஜெகதீஸ்வரி இந்த உலகத்துக்கே அத்தனை உலகத்திலும் ஆளுமை செலுத்துபவள், லோகநாத கல்யாண தாத்ரி கமலேக்ஷண ஜீவநாதே. நீ பகவானுக்கே நீ தான் மங்களம் கொடுக்கிற, பகவானுக்கே உயிர் நாடியாக நீதான் இருக்கிறாய். அதனால உன்னை யாராவது கேள்வி கேட்க முடியுமா, கொஸ்டின் பண்ண முடியுமா? இந்த தரித்திர நிலையில் இருந்து நீ நினைத்தால் இவளை காப்பாற்றலாம் அப்படின்னு சொன்னாராம். மகாலட்சுமி சொன்னாலாம், சும்மா உன்னோட விளையாடினேன், நான் ஒன்னும் கர்மத்தின் அடிப்படையில தான் அனுகிரகம் பண்ணுவேன்னு இல்லை, என் கருணையால அள்ளி கொடுத்துருவேன். அந்த கருணை உனக்கு புரிஞ்சிருக்கான்னு பார்க்கத்தான் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டேன். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ எப்ப இந்த ஸ்துதி என்னை குறித்து பாடினாயோ அவ வீட்டுக்குள்ள என்னாச்சு பாருன்னா, வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தங்க நெல்லிக்கனிகளாகவே மழை பொழிஞ்சிருக்கான். அதுதான் சொல்லுவா, இந்த கனகதாரா ஸ்தவத்தை சொன்னால் தங்கம் அப்படியே மழையாக கொட்டும்னு. கனகம்னா தங்கம், தாரானா மழை. கனகதாரா ஸ்தோத்திரம்னு சொன்னாலே தங்க மழை ஸ்தோத்திரம்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தங்க நெல்லிக்கனியாக மழையாக பொழிந்திருந்தது. அதனால லக்ஷ்மி சொன்னாலாம், நான் கொடுக்க வேண்டியதை முன்னாடியே கொடுத்துட்டேன், என்னை யார் கேட்க முடியும், நன்னா இருக்கட்டும்னு அனுகிரகம் பண்ணிட்டு தாயாரும் புறப்பட்டாள் என்பது வரலாறு. இது சங்கர விஜயம் உள்ளிட்ட ஆதிசங்கரர் வரலாற்றை சொல்லும் எல்லா நூல்களிலும் இருக்கிறது. அப்ப இது நமக்கு உணர்த்துற விஷயம் என்னன்னா, நம்முடைய முன்வினை கர்மா அதெல்லாம் எப்படி இருந்தாலும் நாம் மனம் திருந்தி மனமுருகி தாயார்ட்ட பிரார்த்தித்தா அவள் எல்லா அனுகிரகத்தையும் பண்ண வல்லவள். ஏன்னா அன்கொஸ்டினபிள் அத்தாரிட்டி, நீ ஏன் இப்படி பண்ணன்னு அவளை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்ட நிகரற்ற ஆளுமையோடு இருப்பதாலே அதிதிகி என்று மகாலட்சுமி அழைக்கப்படுகிறாள். அதிதினா ஒப்பற்ற ஆளுமை கொண்டவள். ஏன்னா ஆளுமைன்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னா யாருமே கேள்வி கேட்க முடியாது. அது போல யாராலையும் கொஸ்டின் பண்ண முடியாத ஒப்பற்ற ஆளுமை கொண்டவள் அதிதிகி. இதான் இருபத்தி ஒன்னாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். அகண்டிதைஸ்வர்ய யுதாதிதி ஸ்யாத் லக்ஷ்மியா கிமன்யோ பவிதாஸ்ய நாம்னஹா. அகண்டித ஐஸ்வர்ய யுதா, அகண்டித எல்லை இல்லாத, ஐஸ்வர்யம்னா இங்க ஆளுமைன்னு அர்த்தம். செல்வத்தையும் ஐஸ்வர்யம்னு சொல்லுவோம், இங்கே ஆளுமை. அகண்டித ஐஸ்வர்ய யுதா, ஒப்பற்ற ஆளுமை, எல்லையில்லாத ஆளுமை கொண்டவள், நினைத்த மாதிரி நமக்கு கருணையாலே அனுகிரகம் பண்ணக்கூடியவள் அதிதிகி. இருபத்தி ஒன்னாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து இதே போல காஞ்சிபுரத்திலே சுவாமி வேதாந்த தேசிகனுக்காக தங்கமழை பொழிந்த பெருந்தேவி தாயார், அவளும் தங்கமழை தான் கொடுத்திருக்கா. அது பின்னாடி ஒரு திருநாமத்துல பார்ப்போம். அப்படி தங்கமழையை பொழியவல்ல காஞ்சி பெருந்தேவி தாயாரை தியானித்துக் கொண்டு அதித்யை நமஹா அதித்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் அதே போல தங்க நெல்லிக்கனிகள் வந்து மழையாக பொழியும்படி தாயாரே அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.